ஜீவா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
ஏன் மனசுலயா? ஏ சிவானி, வந்தது வராதவுமா என்ன இப்படி கத்துற?
கத்தாம என்ன ஜீவா பண்ண சொல்ற? இல்ல உன்கிட்ட ஒரு விஷயத்தை ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, என் வயித்துல புள்ள இருக்கு, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு உன்கிட்ட ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? இல்ல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கங்கறத ஓபனாவே சொல்லிரு, நான் வரதையாவது மிச்சம் பண்ணிப்பேன். என் லைஃப் என்னவோ அதை நானே பாத்துக்கிடுவேன். எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு தான் நான் சாவணும்னு இருந்தாலும் அதையே செத்துக்கிட்டேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. சொல்லு ஜீவா, வாயை திறந்து சொல்லு, இப்பவாவது ஒழுங்கான பதில சொல்லு.
ஏ சிவானி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இப்ப எதுக்கு தேவையில்லாமலாம் வந்து பேசிட்டு இருக்க? என்ன நடக்குது இங்க? ஒருத்தி அடிக்கடி இந்த ஆபீஸ்க்கு வந்துட்டு போறா, எதுக்கு வந்துட்டு போறான்னு தெரியலையே. ஆனா ஒண்ணு, அவ வந்துட்டு போனாலே ஒரு பிரச்சனை வெடிக்குது. இந்த தடவையும் வந்திருக்கா, எதுக்கு வந்திருக்கா? பேசாம இவ எதுக்கு வந்துட்டு போறாங்கிறத ஒட்டு கேப்பமா? இவன் வந்து பேசிட்டு போறத பார்த்தா ரொமான்ஸ் பண்ற மாதிரியும் தெரியல. ரெண்டு பேரும் அந்யோன்யமா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத எட்டி பார்த்தா தான் தப்பு. எப்பனாலும் ரெண்டு பேரும் அடுத்தவங்க கூடிய கெடுக்கிறதுக்கு தான் பிளான் போட்டுட்டு இருப்பாவ. அதனால எட்டி பாக்குறது தப்பு இல்ல. சரி, யார கூடிய கெடுக்கிறதுக்கு பிளான் போடுறவனு போய் கேப்போம். ஒரு லவ் பண்றவங்க பேசுறத கேட்டாதான் தப்பு. இந்த மாதிரி நான் தான் இங்க பேசுறது கேட்டாலும் தப்பு இல்ல.
ஜீவா, நான் என்ன தேவையில்லாம வந்து பேசுறேன்? நீ என்னதான் ஜீவா நினைச்சிட்டு இருக்க?
ஏ சிவானி, என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்படி டென்ஷனா கத்திட்டு இருக்க? ஐயோ, கையெல்லாம் போடுறாரு ஜீவா சார். அப்ப உண்மையாலுமே லவ் பண்றாங்களோ? தெரியாம தான் உள்ள வந்துட்டோமோ? சிவானி சொல்லு, எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுற?
நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு டென்ஷன் தானே ஜீவா ஆகுது. எனக்கெல்லாம் தெரியாது ஜீவா, அவன் நல்லாவே இருக்க கூடாது, அவன் நல்லாவே இருக்க கூடாது.
அதானே நினைச்சேன், இதுங்களாவது ரொமான்ஸ் பண்றதாவது எவள் வாழ்க்கையாவது வீணாக்குறதுக்கு தானே பேசுதுங்க. நானும் கொஞ்ச நேரத்துல இதுங்க ரொமான்ஸ் பண்றதுதான் எட்டி பாக்குறோமான்னு பயந்துட்டேன். செத்த நேரத்துல ஒட்டு கேட்காம போயிட பார்த்தனே. சிவானி, உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை?
ஜீவா, அந்த கேள்வி நான் கேட்கணும். உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? அந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறமா என் பிரச்சனையை நான் சொல்றேன்.
ஏய், ஏதாவது தெளிவா பேசுறியா நீ? அவ இருக்க டென்ஷன்ல நீயும் கூட கொஞ்சம் டென்ஷனா தானே ஏத்தி வைக்கிற. தெளிவா பேசினாவது மனுஷனுக்கு புரியும். ஒன்னும் தெளிவா இல்ல. நானும் சரி கோவப்படக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கேன். சிவானி, ஒழுங்கா பேச வேண்டியதை பேசு, என்ன டென்ஷன் ஏத்தி பாக்காத.
நான் இப்படி பண்றதுக்கே உனக்கு டென்ஷன் ஏறுதா? அப்ப எனக்கு எவ்வளவு டென்ஷன் இருக்கும் ஜீவா? நிச்சயதார்த்தம் எப்ப வைப்பாங்க, நிச்சயதார்த்தம் எப்ப வைப்பாங்கன்னு உன்கிட்ட கேட்டு எத்தனை நாள் ஆகுது. ஆனா அங்க நிச்சயதார்த்த பேச்ச எடுத்த மாதிரி இல்ல. நம்ம ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் அவங்க நடத்துற மாதிரியே இல்ல. இங்க பிரியாவும் உங்க அண்ணன் பேசுற பேச்சுக்கும் அவங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல வளகாப்பே நடந்துரும் போல. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் போக போறோம்.
ஏய் சிவானி, எதுவா இருந்தாலும் நீ ஒழுங்கா பேசுன்னு சொல்லிட்டேன். இப்ப எதுக்கு தேவையில்லாம அவில பத்தி பேசுற?
அவியல பத்தி பேசுறேனா? ஏன் அவ மேல என்ன உனக்கு பாசம் இருக்கும்? அவளுக்கு வளகாப்பு வச்சா உன்னால பொறுத்துக்க முடியாதா? அவளுக்கு வளகாப்பு வச்சா வச்சுட்டு போறாவ, அவளுக்கு வளகாப்பு வச்சா உனக்கு என்ன?
சிவானி, பாசம்லாம் கிடையாது. நீ வேற ஒரு விஷயமா பேசிட்டு இருந்த, தேவையில்லாம அவிலோட பேச்ச உள்ள இழுத்தல்ல, அதான் எதுக்கு தேவையில்லாம அவில பத்தி பேசுறேன்னு தான் கேட்டேன்.
ஜீவா மழுப்பாத, நீ என்ன நினைச்சிருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஒன்னும் பிரியாவை பத்தி தேவையில்லாம பேச வரல. அவ மித்ரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அவ மித்ரன் மாமா கூட வாழ்ந்துட்டு போட்டு, நான் எதுவும் சொல்லல. ஆனா அவளுக்கு முன்னாடி நான் வாழணும்.
அடங்கொப்புறானே, அப்போ மித்ரன் சார் சொன்னது உண்மைதானா? அப்போ மித்ரன் சார் சொன்ன மாதிரி பிரியா மேடத்தை லவ் பண்ணது ஜீவா சார் தானா? ஐயோ, மித்ரன் சாருக்கு டவுட் வந்தாலே அது உண்மையால ஆயிருது. நான் இப்ப என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ, முக்கியமான விஷயம் வேற பேசுறாங்களே, ஆக்கா சார் எங்கன்னே தெரியலையே. இந்த அக்கா சாரையும் கூட்டு சேர்த்திருந்தா அழகா கேட்டிருக்கலாம். இப்ப என்ன பண்ண? சரி குழம்பாண்டான், என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேப்போம்.
நீ என்ன பத்தி என்ன வேணாலும் நினைச்சுக்க ஜீவா, ஆனா இந்த பிரியா வாழ்றதுக்கு முன்னாடி நான் வாழணும் நல்லா. உனக்கு வீட்ல பேசுற விஷயம் எல்லாம் தெரியும்ல, பிரியாவுக்கு தாலி பிரிச்சு கொடுக்க போறாங்கன்னு?
ஆமா சிவானி தெரியும், அம்மா சொன்னாங்களே. கல்யாணம்னா எல்லா பொண்ணுக்கும் பிரிச்சு கோக்குறது தானே.
ஓ அப்படியா? என்ன ஜீவா, எப்ப இப்படி எல்லாம் மாறின? அவளுக்கும் மித்ரன் மாமாவுக்கும் கல்யாணம் ஆயிட்டுன்னு தெரிஞ்ச உடனேயே அவ்வளவு கோவப்பட்ட, சொல்ல போனா ஒரு மிருக மாதிரி ஆன. ஆனா இப்போ அவளுக்கு தாலி பிரிச்சு கொடுக்க போறாங்கன்னு சொல்றேன், ஆனா கூலா பேசுற எப்படி ஜீவா? எனக்கு ஒண்ணும் புரியல, நீ என்ன ஜீவா யோசிச்சிட்டு இருக்க?
இதுல நான் யோசிக்க என்ன சிவானி இருக்கு? நம்ம தான் என்ன சொன்னாலும் எங்க அண்ணன் கேட்க மாட்டானே. அப்படி இருக்கும்போது இந்த தாலி பிரிச்சு கோக்குறத பத்தி ஏதாவது சொன்னா என்ன அவன் மண்டையில ஏறவா போகுது? எனக்கெல்லாம் தெரிஞ்சு பிரியாவை வாழ விடாம பண்றதெல்லாம் கஷ்டம் தான் சிவானி.
சரி, அவளை வாழ விடாம பண்றது கஷ்டம்னா போனா போகுது, அத பத்தி இனிமேல் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நம்ம எப்படி வாழ்றதுன்னு பத்தி அதை யோசிப்போம். அத பத்தி சொல்லு. அதுக்கான வழியை பத்தி சொல்றியா ஜீவா?
நம்ம வாழ்றது பத்தினா நம்ம நல்லா தானே சிவானி இருக்கோம். எனக்கு ஒண்ணும் புரியல, இப்ப என்னதான் பண்ணணும் அதை தெளிவா சொல்றாங்க.
தெளிவா தானே நான் சொல்றேன். எனக்கு அவளுக்கு தாலி பிரிச்சு கோக்குறதுக்கு முன்னாடி நம்ம நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் நடக்கணும்.
ஏன் சிவானி அதுக்கு முன்னாடி எதுக்கு நடக்கணும்?
ஏன் எதுக்கெல்லாம் என்கிட்ட கேட்காத. எனக்கு அவளுக்கு தாலி பிரிச்சு கோக்குறதுக்கு முன்னாடி ஏன் நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் நடக்கணும், என்ன ஏதுன்னு விளக்கம் கேட்காத.
இல்ல சிவானி, வீட்டுல எல்லாரும் அண்ணனுக்கு தானே ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆச்சு, அதனால அவனுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வச்சுட்டு நமக்கு நிச்சயதார்த்தம் வைக்கலாம்னு சொல்றாங்க. அப்ப அவங்க விருப்பப்படி நடந்துட்டு போட்டாங்க.
அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நடந்தா நடந்துட்டு போட்டான், இவன் என்ன இப்படி பேசுறான்? ஐயோ, இவன் கிட்ட நார்மலா பேசி காரியத்தை சாதிச்சிடலான்னு பார்த்தா அது முடியாது போலயே. இதுக்கு மேலேயே நார்மலா பேசி இவனை நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியாது. இனிமேல் பிளாக்மெயில் பண்ணா மட்டும்தான் இவன் நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வருவான். சிவானி, நாடகத்தை போடு. சரி ஜீவா, இதுக்கு மேல இனிமேல் நான் எதுவுமே சொல்லல.
ஏ சிவானி என்னாச்சு, எதுக்கு அழுற?
இல்ல ஜீவா, நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிதான் நான் உன்கிட்ட இந்த மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணுன்னு சொல்றேன். ஆனா நீ தான் அது எதுவுமே கேட்க மாட்டியே. சொல்ல போனா நான் எதுக்கு சொல்றேன்னு இன்னுமே உனக்கு புரியல ஜீவா. புரிஞ்சா நீ இப்படிலாம் பேச மாட்ட. நீயே யோசிச்சு பாரு, இது எவ்வளோ பெரிய கம்பெனி, இந்த கம்பெனில நீ எவ்வளோ பெரிய போஸ்டிங்ல இருக்க. இப்போ உங்க அண்ணன் இந்த ஆபீஸ்ல வந்து எம்டியா உட்கார்ந்திருக்காரு. அவரு இல்லாத வரைக்கும் நீ தானே ஜீவா இந்த கம்பெனிக்கு ஓனர் மாதிரி இருந்த. அப்படி இருக்க பட்சத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் நடக்குது. அது நாலு தள்ளி தள்ளி நடந்துச்சுன்னா நான் மாசமா இருக்கிறது வெளியே தெரியும்ல ஜீவா. அப்படி இருக்க பட்சத்துல உனக்கு கேவலம் தானே? ஏன் அன்னைக்கு கூட உங்க அம்மா அதை தானே ஜீவா குத்தி காட்டி பேசினாங்க.
உனக்கு அப்ப கஷ்டமா இருந்துச்சான்னு தெரியல. என்ன பேசியிருந்தா கூட நான் விட்டுருவேன் ஜீவா. உனக்கு ஒரு கேவலம் வரும்னு அவங்களும் சொன்னாங்க. அதை யோசிச்சு தான் நான் உன்கிட்ட சொல்றேன் ஜீவா. இப்ப கூட சொல்லு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் வெயிட் பண்றதுக்கு தயாரா தான் இருக்கேன். ஜீவாலாம் இப்படி ஒரு மனுஷனா, இப்படி ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டு கல்யாணம் பண்றான்னு ஊர்ல உள்ளவங்க எல்லாம் சொல்லணுமா? இல்ல ஜீவா இப்படி ஒரு ஆளா, எவ்வளவு தன்மையான ஆளுன்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்துல வந்து எல்லாரும் சொல்லணுமாங்கிறத நீயே யோசிச்சுக்கா ஜீவா. நீயே யோசிச்சு இதுக்கு நல்ல முடிவை சொல்லு ஜீவா. நான் அதுபடியே கேட்டுக்கிறேன்.
ஐயோ, அன்னைக்கு அம்மா சொன்னதும் இன்னைக்கு சிவானி சொல்றதையும் வச்சு பார்த்தா உண்மை மாதிரி தானே தோணுது. இவ்வளோ நாள் எவ்வளோ நல்ல பேரோட இருந்தோம். இந்த விஷயம் வெளியே வந்துச்சுன்னா நமக்கு எவ்வளோ பெரிய கெட்ட பேரு.
என்ன ஜீவா யோசிக்கிறியா? என்ன முடிவு எடுக்க போற? நீ நினைக்கலாம் யார் சிவானி நம்ம குடும்பத்துல இருந்து வெளியே சொல்ல போறான்னு. யாரும் சொல்ல வேண்டாம், என் வயிறே எல்லாருக்கும் காட்டி கொடுத்துரும் நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு. இந்த பாரு, முன்னாடியே விடவும் என் வயிறு லைட்டா ஏதோ பெருசா இருக்கு ஜீவா. அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா காட்டி கொடுத்துரும்ல. இப்பவாவது லைட்டா தான் வயிறு தெரிய ஆரம்பிக்குது. இப்பவே நிச்சயதார்த்தம் கல்யாணம் எல்லாம் வச்சுட்டா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. இதே இது நாள் தள்ளி போய்கிட்டே இருந்துச்சா கண்டிப்பா நமக்கு கேவலம் தானே ஜீவா. நம்மள எல்லாரும் அசிங்கமா பேசுவாங்கல்ல ஜீவா. நம்மள அசிங்கமா பேசுவாங்கள தாண்டி உன்னை எல்லாரும் கேவலமா பேசுவாங்க ஜீவா. சொல்ல போனா உன்னோட கரியரே ஸ்பாயில் ஆகுற மாதிரி ஆயிடும் ஜீவா. அதனால நான் நல்லா யோசிச்சு தான் சொல்றேன், நீ புரிஞ்சுக்கோ ஜீவா.
ஆமா சிவானி, நீ சொல்றது கரெக்ட் தான்.
அப்புறம் ஜீவா, மித்ரன் மாமாவும் பிரியாவும் எப்படியோ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஏதோ ஏனாதானமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே, அடுத்தடுத்து லைஃபை எப்படி கொண்டு போகணும்னு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ரெண்டு பேரும் மனசார லவ் பண்ணி மனசார கல்யாணம் பண்ணிக்க போறோம். அப்படிங்கிற பட்சத்துல நம்ம மூவ் பண்ணி போக வேண்டாமா ஜீவா?
ஆமா சிவானி, நீ சொல்றது கரெக்ட் தான். நமக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அவங்களுக்கு இப்ப தாலி பிரிச்சே கொக்க போறாவ. ஆனா அதுக்கு முன்னாடி லவ் பண்ணி குழந்தை உண்டாயி நமக்கு எந்த ஒரு விஷயமும் அவங்க பண்ணல. இப்படியே போய் எல்லாமே அவளுக்கே ஃபர்ஸ்ட் நடந்தா அவ அந்த வீட்டுல துமுறு பிடிச்சவளாதான் ஆயிருவா.
அப்பாடா, ஒரு வழியா ஃபார்முக்கு வந்துட்டான்.
சரி சிவானி, நான் வீட்டுல பேசுறேன். எப்படியும் மித்ரன் அண்ணனுக்கு தாலி பிரிச்சு கொக்கக்கு முன்னாடி நமக்கு நிச்சயதார்த்தம் வைக்க சொல்றேன்.
சொல்லு ஜீவா. நானும் சொல்லிட்டேன், இதுக்கு மேல உன் விருப்பம். ஏன்னா அவளுக்கு பின்னாடியே நம்ம போயிட்டு இருந்தோம்னா தோத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குல்ல. அவ்வளோ ஃப்ராடு வேலை பார்த்தவா ஜீவா. அவ்வளோ ஃப்ராடு வேலை பார்த்துட்டு உன்னை ஏமாத்திட்டு அவளே நல்லா இருக்கும்போது அவ முன்னாடி நீ ஏன் ஜீவா தோத்து போனோம்? நமக்கு அவளுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் ஆகி அவ தாலி பிச்சு கோகோ ஃபங்க்ஷன்ல நம்ம ஜோடியா போய் நிப்போம். எப்படியும் அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்மள கூப்பிடுவாங்கல்ல, அப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் நம்ம ரெண்டு பேரும் ஒரு மதிப்போட நிக்கலாம்ல. இதோ பாருடி, என்ன ஏமாத்திட்டு நீயே நல்லா இருக்க நினைக்கும் போது நான் நல்லவன், என் வாழ்க்கை நல்லா இருக்காதானே நீயும் போய் கெத்தா நிக்கலாம்ல.
ஆமா சிவானி, நீ சொல்றது கரெக்ட் தான். அவ முன்னாடி எனக்கு வாழ்க்கை அமையலன்னு போய் நிக்க கூடாது. என்ன ஏமாத்தினா உனக்கு வாழ்க்கை அமைஞ்ச மாதிரி எனக்கு வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நான் போய் நிக்கணும் சிவானி. நீ சொல்றது இப்பதான் எனக்கு நல்லாவே புரியுது. நான் வீட்டுல போய் பேசுறேன் சிவானி.
ஆ சரி ஜீவா. யவா, இவனை புரிய வைக்கக்குள்ள நம்ம மண்டை காஞ்சிரும்.
ஐயோ, கடைசியில இதுதான் உண்மையா? மித்ரன் சார் சொன்ன மாதிரி. அப்போ இதுக்கு நடுவுல பூந்து நாரதர் வேலை பார்த்தது இந்த தோப்பா தானா? இதுக்கு மேல இனிமேல் இதை சும்மா விடக்கூடாது. உடனே போய் இதை ஆகாஷ் சார்ட்ட சொல்லணும். ஆகாஷ் சார், ஆகாஷ் சார், டே பாத்து, எதுக்கு இப்படி ஓடி வர?
ஆக்கா சார், ஆக்கா சார், ஆக்கா சார், குடியே கெட்டு போச்சு ஆக்கா சார். டேய் என்னாச்சு இப்படி மூச்சு இழைக்க ஓடி வர? ஆக்கா சார், ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க கிளம்புங்க. இனிமேல் நமக்கு ஆபீஸ்ல வேலை கிடையாது. ஆபீஸ்ல வேலை கிடையாதா? ஆமா சார், ஆமா. எதுக்கு இந்த ஆபீஸ்க்கு நம்ம வந்தோமோ அந்த வேலை முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச வேலைய இனிமேல் நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி யோசிப்போம். டேய் எதுக்குடா வந்தோம், என்னடா முடிஞ்சிருச்சு, இப்ப எதுக்கு கத்துற? ஐயோ ஆக்கா சார், நம்ம இந்த ஆபீஸ்க்கு எதுக்கு வந்தோம்? மித்ரன் சார் ஒரு முக்கியமான விஷயத்த கண்டுபிடிக்க சொன்னாரு, அதுக்கு தானே இந்த ஆபீஸ்க்கு வந்தோம். ஆமா, அந்த விஷயத்த நீங்க கண்டுபிடிச்சாச்சு. அதனால இந்த ஆபீஸ்ல உள்ள வேலை நமக்கு முடிஞ்சிருச்சு. அதனால வாங்க, காதால கேட்ட விஷயத்த எப்படி ஆதாரபூர்வமா நிரூபிக்கலாங்கிற வேலையை பார்ப்போம். டேய் ஆர்வ கோளாறு, என்னத்தடா காதால கேட்ட என்னத்த நிரூபிக்க போற? ஐயோ ஆக்கா சார், உங்ககிட்ட எதை சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே. சார், அன்னைக்கு மித்ரன் சார் என்ன சொன்னாரு? ஜீவா சார் மேல சந்தேகமா இருக்குன்னு சொன்னார்ல, அந்த சந்தேகம் எனக்கு தீர்ந்து போச்சு. உண்மையாலுமே பிரியா மேடத்தை லவ் பண்ணது ஜீவா சார் தான். டேய் என்னடா சொல்ற? எதையாவது வந்து உளராத, எதையும் ஆதாரம் இல்லாம பேசக்கூடாது. சார் நான் ஒன்னும் உளரல, அதுவும் இல்லாம ஆதாரம் இல்லாம பேசல. அவங்க பேசினத ஏன் இந்த காதாலேயே நான் கேட்டேன். ஜீவா சார் கிட்ட அந்த சிவானி பேசிட்டு இருந்தது என் காதால கேட்டேன். மறுபடியும் பிரியா மேடம் வாழ்க்கையில கேடு விளைவிக்க மறுபடியும் பிளான் போடுறாங்க. பிரியா மேடத்துக்கு எதிரா போட வேண்டிய பிளானையும் அந்த சிவானி போட்டுட்டா. ஜீவா சாரையும் கண்ட்ரோல் பண்ணிட்டா. சார் அந்த சிவானி ஜீவா சாரை எந்த பக்கம் அடிச்சா எந்த சைடு லாக் ஆவாருங்கிறது அது அவளுக்கு கரெக்டா தெரியுது சார். அப்படி இருக்கும்போது சிவானி எந்த பக்கம் அடிச்சா அவ எப்படி லாக் ஆவாங்கிறது நம்ம யோசிக்கணும்ல சார். ஏன் சொல்றேன்னா, சிவானியை நம்ம இப்ப கண்ட்ரோல் பண்ணி வைக்கலன்னு வச்சுக்கோங்களா, மித்ரன் சாருக்கும் பிரியா மேடத்துக்கும் ஏதாவது பிரச்சனை வரும் போல. இவ பேசினதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையோட சீரியஸ்னஸே எனக்கு புரியுது சார். அதனால நம்ம இப்ப என்ன பண்றோம்னா, உடனே போயிட்டு உங்க வீட்டுல அந்த பென் டிரைவை தேடுறோம். உங்க வீட்டை தலைகீழ போட்டாவது அந்த பென் டிரைவை தேடுறோம். அந்த பென் டிரைவரை தேடி முடிக்காம இனிமேல் இந்த ஆபீஸ் பக்கம் தலை வச்சு கூட படுக்க கூடாது சார். பென் டிரைவரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா மித்ரன் சார் கிட்ட போய் இந்த உண்மையை சொல்லிக்கலாம் சார். டேய் என்னடா சொல்ற, பட பட படன்னு எல்லாத்தையும் சொல்ல முடிச்சிட்ட, ஆனா என்னால தான் தாங்க முடியல. டேய் அப்ப மித்ரன் சொன்ன மாதிரி இவாதான் எல்லா வேலையும் பார்த்தாளா? ஆமா அக்கா சார், நானும் மித்ரன் சார் சொல்லும் போது நம்பவே இல்லை தெரியுமா. அது எப்படி ஆதாரம் இல்லாம நம்ப முடியும்னு இருந்தேன். ஆனா மித்ரன் சாருக்கு டவுட் வந்தாலே அது உண்மையாயிருது சார். அதுவும் அந்த சிவானி கொலவெறியோட ஜீவா சார் கிட்ட பேசிட்டு இருக்கா, பிரியா மேடத்தோட வாழ்க்கையை வீணாக்கணும் வீணாக்கணும்னு. என்ன பொண்ணுன்னே தெரியல சார். அது கேட்கும் போது எப்படி இருந்துச்சு தெரியுமா சார்? இவளெல்லாம் வீட்டுல வச்சு வளர்த்தாவளா, சூள வச்சு வளர்த்தாவளா? அவ்வளவு கடுப்பாயிட்டு சார். இதுக்கு மேலே டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்படி ஒரு ஆளுக்கு எதிரான ஆதாரத்தை கண்டிப்பா நம்ம கண்டுபிடிக்கணும். வாங்க உடனடியா போறோம். உடனடியா போய் பென்டிரைவ் எங்க இருக்கோ அதை தேடுறோம். தேடி கண்டுபிடிச்சு இந்த பைத்தியக்காரி முகத்தையே நம்ம கிழிக்கிறோம். அப்பதான் நம்ம மித்ரன் சார் பிரியா மேடத்தோட வாழ்க்கையை பாதுகாக்க முடியும். கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணாலும் இப்ப சேர்ந்திருக்க இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுருவா இவா. அதனால அந்த வேலையை உடனடியா பார்க்கணும் சார், உடனடியா பார்க்கணும். டே வினோத் கரெக்ட் தான். சரி வா கிளம்பலாம். Okay sir.
பிரியா, நம்ம சும்மா வெளியே போயிட்டு வரலாமா?
வெளியே வா. ஐயோ சார், நான் ஒன்றும் வரல.
வா போலாம்.
சார் நான் வரல சார், எனக்கு வேலை இருக்கு.
ஏம்மா, என் கம்பெனில எனக்கு தெரியாம உனக்கு என்னம்மா வேலை இருக்கு?
இல்லை சார், உண்மையாலுமே எனக்கு வேலை இருக்கு.
சரி, அந்த வேலையை யார் உனக்கு அலோகேட் பண்ணா?
அது ஜீவா சார் தான் அலோகேட் பண்ணாங்க சார்.
ஐயய்யே, இந்த நேரத்திலேயே வெளியே வந்தோம். இவன் என்னன்னா வந்தது வராதுமானா நம்மளை கோத்துடியா? இவன் இவங்கிட்ட சும்மா பேசினாலே நம்மளதான் வச்சு செய்வான். இதுல இன்னைக்கு நம்ம பேர வேற இழுத்து விடுறாளே. பத்தாத குறைக்கு இவ வேற பிஏ பதவியில இருக்கா. இவ எதுக்கு நம்மளை கோத்து விட்டான்னு தெரியலையே.
ஜீவா அலோகேட் பண்ணானா? எங்க அவன்?
ஐயையோ, சும்மா இருக்க சங்க ஊதி கெடுத்து விட்டாலே. இவன் இப்ப என்ன பண்ண காத்திருக்கானோ?
அட, ஏன் தம்பி வந்துட்டானே? தம்பி, அது எப்படிடா நான் நினைக்கும் போதெல்லாம் நீ வந்து நிக்கிற?
எது நினைக்கும் போதெல்லாம் வந்து நிக்கிறனா? ஐயோ, இன்னைக்கு துவச்சு காய வைக்காம விட மாட்டான் போலயே.
ஏ ஜீவா, எதுக்குடா உனக்கு இப்போ இப்படி கையெல்லாம் நடுங்குது? என் பக்கத்துல தானே நிக்க, அப்படி இருக்கும்போது உன் கை கால்லாம் எதுக்கு இப்படி நடுங்குது?
நடுங்குதாவா? இப்ப பாரு, அவன் பேசுற பேச்சுல நீ எப்படி நடுங்குறான்னு. அவன் என்ன பார்த்தாலே ஆடுவான். இப்ப உன்னை வேற என் கூட சேர்த்து வச்சு பாத்திருக்கான். சலங்க கட்டிட்டு ஆட போறான் பாரு.
தம்பி,
அண்ணா.
உன்கிட்ட மட்டும் பேசலான்னு பார்த்தா கடைசியில மச்சினிச்சி எங்கதான் இருக்காளா?
மச்சினிச்சியா?
ஆமாடா, பிரியாவுக்கு தங்கச்சின்னா எனக்கு மச்சினிச்சி தானே. அதுவும் இல்லாம என் தம்பிக்கு பொண்டாட்டி வரல.
ஆமா, நான் மச்சினிச்சி தான்.
கரெக்டா சொல்றியா? மச்சினிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது.
சார்
பாத்தியா, என் பொண்டாட்டிக்கு பொசசிவ். அவ தங்கச்சியை பத்தி பாட்டு பாடினா கூட ஒத்துக்க மாட்டான். ஏன்னா பிரியாவுக்கு இப்பெல்லாம் என் மேல லவ் தாறு மரம் வந்துட்டு இருக்கேன்னு.
இப்ப தெரியுதா? சொன்னேன்னா ஒழுங்கா ஓடிடுவோம், இல்லைன்னா என்னென்னவோ பேசுவான்.
தம்பி, ஏதோ எஸ்கேப் ஆகுறதுக்கு பிளான் போடுற போல.
இல்லண்ண, சிவானி பாக்குறதுக்கு வந்தா அவளை அனுப்பிட்டு வரலானே.
அவளை அனுப்புறதெல்லாம் இருக்கட்டும்டா, அவளுக்கு என்ன வழி தெரியாதா இல்ல குழந்தையா? வந்தவளுக்கு வந்த பாத வழியா போக தெரியும். அதனால நீ நின்னு ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு போ.
என்னென்ன பிரச்சனை?
இல்லடா, என் பொண்டாட்டிக்கு ஏதோ வேலை அலோகேட் பண்ணிருக்கியா?
அண்ணா, பிரியாவுக்கு ஒர்க் விஷயமா ஆபீஸ் ஒர்க் தான் அலோகேட் பண்ணிருக்கேன்.
ஓ, ஆபீஸ் விஷயமா ஒர்க் அலோகேட் பண்ணிருக்கீங்க. பிரியா இப்போ ஆபீஸ் விஷயமா பேசுறதால பிரியான்னு கூப்பிடுறீங்க, அண்ணின்னு கூப்பிடல.
ஆமா அண்ணா. இப்போ நான் அபிஷியலா பேசலாம் அண்ணா, ஆபீஸ் விஷயமா தானே பேசுறேன்.
சரி, அது சரிதான். சரி, ஆபீஸ் விஷயமாவே பேசுவோம். மிஸ்டர் ஜீவா, இப்போ நான் மித்ரனா பேசுறேன். பிரியா மேடத்துக்கு எம்டி கூட ஒரு ஆபீஸ் மீட்டிங் இருக்கு. மீட்டிங்காக நாங்க ரெண்டு பேரும் வெளியே போக வேண்டியது இருக்கு. அதனால நீங்க பிரியாவுக்கு கொடுத்த ஒர்க்க வேற யாருக்காவது மாத்தி கொடுத்துருங்க.
அது அண்ணா.
தம்பி, இது ஆபீஸ் விஷயமா பேசுறோம். அப்படி இருக்க பட்சத்துல இப்படி அண்ணான்னு கூப்பிடுவ?
சார்.
இப்ப வருது பாரு கரெக்டா. சார்ன்னு கூப்பிட்டியா? சரி, பிரியாவுக்கு கொடுத்த ஒர்க்க மாத்தி கொடுத்துரு என்ன?
மாத்தி கொடுக்குறேன் சார்.
சரி ஓகே ஜீவா, நீங்க மாத்தி கொடுத்துருங்க. பிரியா, இப்போ நம்ம போவோமா?
ஆ ம்.
சரி, ஆபீஸ் விஷயம்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் மச்சினச்சி,
ஆ மாமா,
அக்காவும் மாமாவும் வெளியே போறோம், எங்க போறோம்னு கேட்க மாட்டியா?
எங்க போறீங்க மாமா? கேட்கலன்னா மட்டும் சொல்லாம போகவா போறீங்க?
அட மச்சினிச்சு தான் இந்த மாமாவோட மனச நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. நானும் உங்க அக்காவும் சேர்ந்து சும்மா வெளியில போய் சும்மா பீச்சுக்கு போய் சும்மா கடலை போடலான்னு இருக்கோம். ஏமா மச்சினிச்சி, நான் பீச்சுக்கு போறேன்னு சொல்றதுக்கு நீ ஏமா கடுப்பாவற?
இல்ல மாமா, வெயில் டைமா இருக்குல்ல, அதனாலதான்.
இல்லம்மா, மணி 4 மணி ஆயிட்டு. ஈவினிங் பீச்சுக்கு போறதுக்குள்ள 6 மணி ஆயிரும். அது கரெக்டா தான் இருக்கும். அதனால அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். பிரியாவுக்கு நான் கூட இருந்தா குளு குளுன்னு இருக்க ஐஸ் வச்ச மாதிரி. அதுல என் பொண்டாட்டிக்கு வெயிலும் தெரியாது மழையும் தெரியாது.
மாமா கொஞ்சம் பார்த்தே பாசம் வைங்க என்ன. ஏன்னா ஒரு பாசம் இல்லைன்னு ஆகும்போது ரொம்ப வருத்தமா இருக்கும்.
அப்படியாம்மா? சரிம்மா. சரி, ஜீவா இல்லைன்னா நீ நினைச்சு பாரு, உன் வாழ்க்கை குளு குளுன்னு இருக்குமா எப்படி இருக்கும்?
மாமா.
உன்னாலேயே நினைச்சு பார்க்க முடியலல்ல. அப்படி இருக்கும்போது என்ன மட்டும் எப்படி நினைச்சு பார்க்க சொல்ற?
மாமா நீங்க எதுக்கு எதை சொல்றீங்க?
இல்லம்மா, நான் கரெக்டா தான் சொல்றேன். உன்னால எப்படி ஜீவாவை பிரிஞ்சிருக்க முடியாதோ, ஜீவாவால உன்னை எப்படி பிரிஞ்சிருக்க முடியாதோ, அதே மாதிரிதான் பிரியாவால மித்ரனை பிரிஞ்சிருக்க முடியாது, மித்ரனால பிரியாவை பிரிஞ்சே இருக்க முடியாது. புரியுதா?
எல்லாம் ஒரு அளவுக்கு தான் மாமா.
இல்லம்மா, அளவோட இருக்க முடியாது. ஏன்னா நாங்க இப்பதான் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நீங்களாவது லவ் பண்ணி முடிச்சு தோ ஒரு குழந்தைக்கு அப்பா அம்மா ஆக போறீங்க. ஆக போறீங்க தானே?
மாமா
ஆக போறீங்களா இல்லையா?
ஆக போறோம் தான் மாமா.
ஆக போறீங்களா? ஆனா நாங்க இப்பதான் லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கோம். அப்பனா ஸ்டார்டிங் இப்படி தானே இருக்கும்.
ஆமா மாமா.
சரி, பேசிக்கிட்டே இருந்தா பீச்சு கடையெல்லாம் இழுத்து மூடிட போறாங்க. நாங்க போறேன்ன.
சார்.
ஐயோ பிரியா, இப்ப எதுக்கு நீ கூச்சப்படுற? என் தம்பியும் உன்ன நினைக்க மாட்டான், உன் தங்கச்சியும் உன்ன நினைக்க மாட்டா. அதனால வா நம்ம போலாம்.